அடுத்து TNPSCயில் வந்து ஒரு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு வினா என்னென்னா, தலையை பற்றி கேட்குறாங்க. தலை,
அப்புறம் அந்த
தலையிதல், இது வந்து யாப்பிலக்கணத்தில் வருது.
ஒரு பாட்டில் இது
தலையிதல் அப்படின்னா கட்டுதல் அப்படின்னு அர்த்தம்.
புக்கு இருக்குதா பாரு.
தலையிதல் அப்படின்னா கட்டுதல் அப்படின்னு அர்த்தம்.
கீழே. ஆ இல்லை, சாமி
இரண்டு சீர்களை கட்டுறது, முதல் வார்த்தையையும் இரண்டாம் வார்த்தையையும் கட்டுறதுக்கு தான் தலை அப்படின்னு பேர்.
கீழே இருக்குது பாரு. அந்தாண்ட.
பொதுவாக வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா என்றெல்லாம் பாவினங்கள் இருக்குது இல்லையா? ஒவ்வொரு பாவினத்துக்கும் ஒரு இலக்கணம் இருக்குது. அந்த இலக்கணத்துக்கு தலை என்பது மிக மிக முக்கியம். அது நமக்கு நல்லாவே தெரியும்.
அது
இயற்சீர் வெண்தலை, வெண்சீர் வெண்டலை, நேரொன்று ஆசிரியத்தலை, நிறை ஒன்று ஆசிரியத்தலை, கலித்தலை, ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றா வஞ்சித்தலை அப்படின்லாம் தலைகள் இருக்குது.
அங்கே உள்ளே எங்கன்னா இந்த பாரு. முட்டிங்கோசம்
குறிப்பாக உங்களுக்கு வந்து இந்த வெண்பாவுடைய தலைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கேட்பாங்க. இப்போ வெண்பா அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஃபேனை பாருப்பா.
திருக்குறளும் ஒரு வெண்பா தான். நள வெண்பா இருக்குது, பாரத வெண்பா இருக்குது. வெண்பாவுடைய இலக்கணத்துடைய தலை அப்படின்னு பார்த்தா ரெண்டு தலைகள் சொல்கிறாங்க.
சூடு.
ஒன்று இயற்சீர் வெண்தலை, இயற்சீர் வெண்தலை, அது வெண்தலைங்கிறத வெண்தலை அப்படின்னு எழுதுகிறாங்க. இன்னொன்று வெண்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப எளிமையான ஒரு விஷயந்தான். இப்போ ஒரு ஒரு வெண்பா எடுத்துக்குவோம். இப்போ அகர முதல்ல எழுத்தெல்லாம், அது ஒரு முதல்ல எழுத்தெல்லாம்
இல்லையா? உள்ள இருக்கு.
எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு, முதற்றே உலகு. இப்போ இது ஒரு திருக்குறள், 7 சீர்களை கொண்டது இல்லையா? சீருன்னா வார்த்தைன்னு அர்த்தம். மேலே 4 சீர் இருக்குது, கீழே 3 சீர் இருக்குது. இப்போ அகர என்பது ஒரு சீர், முதல என்பது ஒரு சீர். அகர என்பது முதல் சீர், முதல என்பது ரெண்டாம் சீர். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா முதல என்பது முதல் சீர், எழுத்தெல்லாம் என்பது ரெண்டாம் சீர்.
முட்டி வலிங்க.
அதுக்கு அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா எழுத்தெல்லாம் அப்படிங்கிறது முதல் சீர், ஆதி என்பது ரெண்டாம் சீர்.
ஆப்ரேஷன் இல்லாத.
இப்படி ஒவ்வொரு சீரையும் இரண்டு இரண்டு சீரையும் கட்டக்கூடிய ஒன்று தான் தலை அப்படின்னு சொல்கிறது.
உட்காரு.
குறிப்பாக வெண்பாவுடைய தலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று இயற்சீர் வெண்தலை, வெண்சீர் வெண்தலை.
இப்போ இயற்சீர் வெண்தலை அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது இயற்சீர் வெண்தலை அப்படின்னா ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ அகர, இப்போது அகர அப்படிங்கிறது ஒரு சீர், முதல் சீர். முதல அப்படிங்கிறது ரெண்டாம் சீர்னு வச்சுங்களேன். இப்போ முதல் சீர் அகரைங்கிற சீரை எடுத்துங்க. அலகிட்டு வாய்ப்பாடு பிரிச்சிங்கன்னா ரெண்டு குறில் ஒன்றாக வரலாம், அதான் குறில் இணை. குறில் இணை வந்தால் அது நிறையசை, உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு குறில் தனியாக வரலாம், அப்படி வந்தால் அது நேரசை.
இங்கே உட்காரு.
அப்போ நிறை நேர் அப்படின்னா எதில் முடியுது? புளிமாவில் முடியுது, புளிமா அதில் முடியுது.
புக்கு எடுத்துக்க, பேப்பர் எடுத்துக்க.
இப்போ நமக்கு நல்லா தெரியும், உதாரணமாக தேமா, புளிமா,
இல்லையா? சரி,
கருவிளம்,
அது புக்கு இல்லையா?
கூவிளம் அப்படின்னு நாலு வாய்ப்பாடு இருக்கு இல்லையா?
தானே டேபிளில் வச்சிருந்தாங்க.
இதில் தேமாவில் இறுதியில் மாவில் முடியுது, புளிமாவிலையும் மாவில் முடியுது. இப்போ முதல் சீர் வந்து புளிமாவில் முடியுது அப்படின்னா அதுக்கு அடுத்த சீர் என்ன? முதலை. முதலைங்கிறது என்ன? மூ குறில் த குறில், அப்போ ரெண்டும் குறில் இணை. குறில் இணை வந்தால் அது நிறையசை, நிறை. லா அது என்னது? நேரசை, அப்போ அது நேரும் புளிமா தான்.
தம்பியா,
ஆனால் முதல் சீர்னுடைய வாய்ப்பாடு எதில் முடியுது? மாவில் முடியுது. அடுத்த சீர்னுடைய அசை எதில் ஆரம்பிக்குது? நிறையில் ஆரம்பிக்குது.
தம்பியா,
அப்போ மாவில் முடிஞ்சு நிறையில் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அதுதான் மாமுன் நிறைன்னு பேர்.
இந்தா. இது டாக்டர் தம்பி செல்லம்.
அப்போது மாவில் முடிஞ்சு நிறையில் ஆரம்பிக்குதுன்னு வச்சுங்களேன், அதான் மாமுன் நிறைன்னு பேர்.
நான் எப்ப பத்தி டாக்டர் இது புக்கு அவனுக்கு நல்லா படிக்கணும் செல்லம்.
மாமுன் நிறை வந்துச்சு அப்படின்னாலும், அல்லது முதல் சீர் வந்து வாய்ப்பாடு கருவிளத்திலேயோ கூவிளத்திலேயோ முடியுது, ரெண்டாம் சீர் வந்து எதில் ஆரம்பிக்கும்னா நேரில் ஆரம்பிக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? விலமுன் நேர் அப்படின்னு பேர். விலத்தில் முடிஞ்சு முதல் சீர் வந்து விலத்தில் முடிஞ்சிச்சுன்னா அடுத்த சீர் நேரில் ஆரம்பிக்கும். அது கருவிளமாக இருக்கலாம், கூவிளமாக இருக்கலாம். விலமுல முடிஞ்சு நேரில் ஆரம்பிச்சிச்சுன்னா அடுத்தடுத்த சீர், முதல் சீர் கருவிளத்துலேயோ கூவிளத்துலேயோ முடிஞ்சு அடுத்த சீர் நேரில் ஆரம்பிச்சிச்சுன்னா அது விலமுன் நேர்னு பேர். முதல் சீர், அதாவது முதல் சீர்னால் முதல் சீர்னு அர்த்தம் இல்லை. ஒவ்வொரு வார்த்தைன்னு முதல் வார்த்தை ரெண்டாம் வார்த்தை, முதல் வார்த்தை முடிஞ்சு ரெண்டாம் வார்த்தைக்கு இடையில பார்க்கணும். அப்புறம் ரெண்டாம் வார்த்தை என்பது மூன்றாம் வார்த்தையுடைய முதல் வார்த்தை.
உட்காருமா.
போட்டு உட்காரு.
மூன்றாம் வார்த்தை அல்லது சீர் என்பது நாலாம் சீரினுடைய முதல் வார்த்தை. அப்போது அடுத்தடுத்த வார்த்தை பார்க்கணும். நம்ம பார்க்குறது இப்போ முதல், இப்போ அகர அப்படின்னா அதுக்கு ரெண்டாவது, இப்போ அகர முதல்ல, அதுக்கடுத்து எப்படி பார்க்கணும்? முதல்ல எழுத்தெல்லாம் பார்க்கணும். அதுக்கடுத்து எப்படி பார்க்கணும்? எழுத்தெல்லாம் ஆதின்னு பார்க்கணும். அப்போ முதல் சீர் இரண்டாம் சீர்னு அப்படி தான் பார்க்கணும். அப்போ முதல் சீர் வந்து மாவில் முடிஞ்சிச்சுன்னா, அதாவது தேமாவுலேயோ புளி மாவுலேயோ முடிஞ்சு நிறையில் ஆரம்பிச்சிச்சுன்னா அது மாமுன் நிறைன்னு பேர். முதல் சீர் விலத்தில் முடிஞ்சு அடுத்த சீர் நேரில் ஆரம்பிச்சிச்சுன்னா அது விலமு நீர்னு பேர். அப்போது மாமுன் நிறை விலமுன் நீர், மாமுன் நிறை விலமு நீர் அப்படின்னா அதுதான் உயர்சீர் வெண்டலைன்னு பேர். அப்போது மாமுன் நிறை, மாமுன் நிறை அல்லது விலமுன் நீர், விலமுன் நீர், விலமுன் நீர், விலமுன் நீர். மாவில் முடிஞ்சு தேமாவிலையோ புளிமாவிலையோ முடிஞ்சு அடுத்த சீர் நிறையில் ஆரம்பித்தாலும், அல்லது கூவிலம் கருவிலத்தில் முடிஞ்சு அடுத்த சீர் நேரில் ஆரம்பித்தாலும் அது உயர்சீர் வெண்டலை. சில நேரத்தில் மூவசை வந்துடும். இப்போ உதாரணம் பாருங்களேன், முதல் சீர் பாருங்களேன், எழுத்தெல்லாம், அடுத்த சீரை ஆதின்னு வச்சிங்களேன். இப்போ எழுத்தெல்லாங்கிற சீரை நீங்கள் பிரிங்க, ரெண்டு குறில் எழு இத்தோட சேர்க்கணும் இல்லையா? ரெண்டு குறில் ஒட்டோட சேர்றது நிறை, நிறையசை. தே குறில் புள்ளி வச்ச எழுத்தோட, அதாவது மெய்யெழுத்தோட சேரும், அப்போ அது நேர், அப்போ நேர். லாம் லா நெடில் புள்ளி வச்ச எழுத்தோட சேர்ந்தாலும் நேர். அப்போ நிறை நேர் நேர். எப்படியே புளி மாங்காயின்னு வருது. அப்போ காயில் முடியுது இல்லையா? காயில் முடிஞ்சு முதல் சீர் காயில் முடிஞ்சால் அடுத்த வார்த்தை நேரில் தான் ஆரம்பிக்கணும். இப்போ எடுத்தெல்லாம்ங்கிற சீரை பாருங்கள், நிறை நேர் நேர், புளி மாங்காயில் முடியுது. அடுத்த சீர் பாருங்கள் ஆதி, ஆதியில் பாருங்கள் முதல் வார்த்தை நெடில் தனியாக வரும். ஏன்னா நெடிலும் தி குறில், நெடிலும் குறிலும் ஒன்றும் சேராது. ஆனால் அதே சமயத்தில் குறில் முன்னாடி இருந்து நெடில் பின்னாடி இருந்தால் அது ரெண்டும் சேர்த்து நிறைன்னு பிரிக்கலாம். ஆனால் முதல்ல நெடில் இருந்து அடுத்து குறில் வந்தால் ரெண்டாக ரெண்டாக பிரிச்சுக்கணும். அப்போ இதுவும் தனியாக நிற்கும், அதையும் தனியாக நிற்கும். அப்போ ஆவும் நேர் தான், தீயும் நேர் தான். இது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்போது எழுத்தெல்லாம் என்பது புளிமாங்காய், காயில் முடியுது. அடுத்த வார்த்தை எதில் முடியுது? நேரில் ஆரம்பிக்குது. அப்போ காயும் முன்னீர். அப்போ மூவசை சீரில் காயில் முடிஞ்சு, அதாவது தேமாங்காயின்னு முடியலாம், புளிமாங்காய், கருவிலங்காய், கூவிலங்காய் என முதல் சீர் காயில் முடிஞ்சு அடுத்த சீர் வந்து நேரில் ஆரம்பிச்சிச்சுன்னா அது காய் முன்னேர்னு பேர். அப்படி காய் முன்னேர் வந்தால் அது வெண்சீர் வெண்டலைன்னு பேர்.
இரண்டு சீர்கள் இருக்கக்கூடிய தேமாவிலையோ புளிமாவில் முதல் சீர் முடிஞ்சு நிறையில் ஆரம்பிச்சிச்சுன்னா அது மாமு நிறை. கருவிலத்திலேயோ கூவிலத்திலேயோ முதல் சீர் முடிஞ்சு அடுத்த சீர் நேரில் ஆரம்பிச்சுன்னா அது விளம்பு நேர். அப்போ மாமும் நிறை வந்தாலும் விளம்பும் நேர் வந்தாலும் அது இயற்சீர் வெண்டலை. முதல் சீர் வந்து தேமாங்காய், புளிமாங்காய், கருவிலங்காய், கூவிலங்காய் என்று மூவசையில் முடிஞ்சு காயில் முடிஞ்சு அடுத்து இருக்கக்கூடிய சீர் நேரில் ஆரம்பிச்சிச்சுன்னா அது காயுமுநேர் வெண்சீர் வெண்டலை அப்படின்னு பேர். அப்போ இயற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலை தான் வெண்பாவுடைய தலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போனா எப்படி இருக்கணும்? மாவில் முடிஞ்சால் நிறையில் ஆரம்பிக்கணும், விளம்பில் முடிஞ்சால் நேரில் ஆரம்பிக்கணும், காயில் முடிஞ்சால் நேரில் ஆரம்பிக்கணும். மாவில் முடிஞ்சு நிறையில் ஆரம்பித்தாலும் விளம்பில் முடிஞ்சு நேரில் ஆரம்பித்தாலும் அது இயற்சீர் வெண்தலை. காயில் முடிஞ்சு நேரில் ஆரம்பிச்சிச்சுன்னா அது வெண்சீர் வெண்டலை. அப்போ அந்த இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் தான் வெண்பாவுடைய தலைகள் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம். அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து நம்ம அடுத்தடுத்த தலைகளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.